உன் மனதை நீ ஆளு, வாழ்க்கை உன்னை கேட்கும். இந்த உலகத்தில் மனிதனை தோற்கடிப்பது யார் தெரியுமா? வேறு யாரும் இல்லை. அவன் மனமே அவனுக்கு எதிரி. வெளியிலிருந்து வரும் பிரச்சனைகள் எல்லாம் தற்காலிகம். ஆனால் மனதுக்குள் உருவாகும் பயம், சந்தேகம், அதுவே வாழ்க்கையை மெதுவாக அழிக்கிறது. இந்த வீடியோ முடியும் வரை கவனமாக கேள். ஏனெனில் இது உன் மனதை மாற்றும். மனம்தான் வாழ்க்கை. நீ இன்றைக்கு வாழும் வாழ்க்கை நீ நேற்று நினைத்த எண்ணங்களின் விளைவு. எண்ணம் நல்லதாக இருந்தால் நடவடிக்கை நேராகும். நடவடிக்கை நேராக இருந்தால் வாழ்க்கை தானாக சரியாகும். மனம் ஒரு குதிரை போல, அதை பயிற்சி செய்தால் உன்னை வெற்றிக்கு கொண்டு போகும். அதை விட்டுவிட்டால் அது உன்னை எங்கெங்கோ இழுத்துச் செல்லும். நினைவில் வை, உன் மனம்தான் உன் முதலாளி. பயம் எப்படி உருவாகிறது? பயம் உண்மையில் நிகழ்ந்ததல்ல. பயம் என்பது நிகழக்கூடும் என்று மனம் உருவாக்கும் கற்பனை. என்னால் முடியுமா? என்ன ஆகுமோ? தோல்வி வந்தால்? இந்த கேள்விகளெல்லாம் உன்னை பாதுகாக்க வந்தது போல தெரியும். ஆனால் உண்மையில் அவை உன்னை முன்னே செல்ல விடாமல் கட்டி போடும் சங்கிலிகள். தைரியம் என்பது பயமில்லாதது அல்ல. பயத்துடன் இருந்தாலும் முன்னே செல்வதே தைரியம். Mind Control எப்படி ஆரம்பிக்கலாம்? முதலாவது படி கவனிப்பு. உன் மனதில் வரும் ஒவ்வொரு எண்ணத்தையும் உடனே நம்பாதே. இது உண்மையா? இது எனக்கு உதவுமா? என்று கேள். இரண்டாவது படி அமைதி. ஒரு நாளில் 5 நிமிடம் கூட மௌனமாக அமர்ந்து மூச்சை கவனித்தால் போதும். மனம் மெதுவாக உன் கட்டுப்பாட்டுக்குள் வரும். மூன்றாவது படி எண்ண மாற்றம். எனக்கு முடியாது, நான் முயற்சி செய்கிறேன், நான் தோல்வி, நான் கற்றுக்கொள்கிறேன். இந்த மாற்றமே மைண்ட் கண்ட்ரோலின் தொடக்கம். வெற்றி மனதில்தான் பிறக்கிறது. ஒவ்வொரு வெற்றியும் வெளியில் இல்லை, முதலில் மனதில்தான் பிறக்கிறது. உன் மனம் உறுதியானால் சூழ்நிலை மெதுவாக மாறும். மனம் தெளிவானால் வழி தானாக திறக்கும். மனதை வென்றவன் நேரத்தை வென்றவன். நேரத்தை வென்றவன் வாழ்க்கையை வென்றவன். இன்று ஒரு முடிவு எடு. மனம் உன்னை ஆளக்கூடாது. நீதான் மனதை ஆள வேண்டும். நீ மாறினால் உன் எண்ணங்கள் மாறும். எண்ணங்கள் மாறினால் உன் வாழ்க்கை மாறும். Mind control equals life control.